வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஸ்பெஷல் மேக்கப்பு அப்படின்னு வந்து இது முகத்தை வெளியே எடுக்கக்கூடாது, ஓம குண்டத்திலிருந்து புகை வரும், அது பட்டுனா மூஞ்சி ஒரு மாதிரி அகோரமாக மாறிடும். அதனால இந்த ஸ்பெஷல் மேக்கப்பு கலையாமல் பார்த்துக்கிடணும்னா இந்த முகத்தில் இந்த முந்தானையை மூடி இருக்கணும் அப்படின்னு வந்து சுபத்ரா கிட்ட வந்து நம்ம வர்ஷினி அழகாக வந்து பொய்யை அடிச்சு விட்றாங்க. இதை கேட்டதும் என்னம்மா எதுக்காக கல்யாணம் வந்தது, எல்லாரும் பொண்ணை பார்க்கணும்னு நினைப்பாங்க, நீங்கள் அதுலேயே இந்த ஸ்பெஷல் மேக்கப் போட்டு முகத்தை மூடி வச்சிருந்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து கேட்க நேரம், அத்தை இதெல்லாம் சிந்தாமணிக்கும் ஸ்ரீஜாவுக்கு விருப்பம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சரி இருக்கட்டும் வாங்க, இந்த கல்யாணம் முடிஞ்சதோட போட்டோ எடுக்க நேரம் இதை முகத்தை திறந்துடலாம், அந்த போட்டோக்கு நல்லா இருக்கும், பிரகாசமா இருக்கும் அத்தை அப்படின்னு வந்து சொல்லி நைஸா சுபத்ரா மனசையும் மாத்திக்கிட்டு நம்ம இசை வந்து மணப்பொண்ணாட்டு இப்போ இருந்துறாங்கன்னு சொல்லலாம். நம்ம பொண்ணுக்கு தாலி வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வந்து எல்லாத்துக்கிட்டையும் தாலி ஆசீர்வாதம் வைக்கிறாங்க. நம்ம இசைக்கு டிக் டிக்னு இருக்கு, எப்படியோ நம்மளுக்கு தெரிஞ்சிட்டுன்னு வச்சுடுங்க அவ்வளோதான் அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சுபத்ரா அத்தையை காப்பாத்துறதுக்கு தான் நான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு வந்து இசை மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இந்த ஸ்ரீஜா மருமகளா வந்தா மொத்த குடும்பத்தையும் அழிச்சிருவா, அவ ஒரு பெரிய கொலகாரி, அவ வரக்கூடாது, அதுக்காக தான் இந்த முடிவு அப்படின்னு இருக்காங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ருக்கு இந்த இசை எங்கேயாவது அழுதுட்டு இருப்பா, ஸ்ரீஜாவுக்கும் விஷாலுக்கும் கல்யாணம் நடக்கிறத தாங்கிக்க முடியாம எங்கேயாவது ஓரமா இருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. செம காமெடியா இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா பார்த்தோன்னா பரபரப்பான கட்டத்துல நம்ம இசை கழுத்துல வந்து விஷால் தாலியை கட்டிறாங்க. இங்க மயக்கத்துல இருந்த நம்ம ஸ்ரீஜாக்கு நினைவு தெரிந்து அடிச்சு புரண்டு ஓடி வராங்க. இங்க அதுக்கடையில வந்து இசை வந்து நம்ம விஷாலுக்கு மனைவியா ஆயிராங்க. நம்ம ஸ்ரீஜா நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து போய் தடுக்கிறாங்க. யாரு அப்படின்னு வந்து திரும்பி பாக்குறாங்க. ஸ்ரீஜா நீ மணப்பொண்ணு இல்லாட்டினா அப்ப யாரு, முகமுடிய வந்து முந்தானையை நீக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா சொல்றாங்க. நம்ம இசை வந்து துணியை நீக்கிறாங்க. அப்படி அதிர்ச்சியிலே உறைந்து நிக்கிறாங்கன்னு சொல்லலாம் மொத்த குடும்பமும். அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்தான். நம்ம ஸ்பெஷல் மேக்கப்பு அப்படின்னு வந்து பொய்யை அடிச்சு விட்டு நம்ம வர்ஷினியோட ஃப்ரெண்டு அந்த பியூட்டி பார்லர் ரேகா அவங்கள வந்து நம்ம வர்ஷினி கைக்குள்ளே வச்சு இந்த பாருங்க, இந்த ஸ்ரீஜா பொல்லாதவா, இவ வந்து கண்டிப்பா விஷால் கையால தாலியை கட்டிடக்கூடாது, இவ ஒரு கொலைகாரி, கொலையை மறைச்சிட்டு இங்க ஒன்றும் தெரியாதது மாதிரி அவ மேக்கப் போட வந்திருக்கா, கண்டிப்பா என் அக்கா தான் இந்த வீட்டு மருமகள் ஆகணும், அதுக்காக நீங்க வந்து எப்படியாவது என் அக்காளுக்கு மேக்கப் போட்டு விட்டுருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அதோட வந்து நம்ம சிந்தாமணியை வெளியே போய் இருங்க, நாங்கள் ஸ்பெஷல் மேக்கப் போடமுல அப்படின்னு வந்து விரட்டி விடுறாங்க. இந்த சைடு ஸ்பெஷல் மேக்கப் முடிஞ்சாச்சு. முந்தானையை வச்சு முகத்தை மூடி இது யாருன்னு அடையாளம் தெரியாததே வந்து கொண்டாடுறாங்க. அப்பதான் இதெல்லாம் எதுக்கு, நீங்க தானே ஸ்பெஷல் மேக்கப்னு சொன்னீங்க, அதனால முகத்தை மூடி வச்சு தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சிந்தாமணிட்டு சொல்றாங்க.
ஓமகுண்டத்துலேருந்து புகையெல்லாம் வரும், அதெல்லாம் பார்த்தாலே வந்து இந்த மேக்கப்புக்கு ஒத்துக்கிடாது அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. அப்போ ஏன் வர்ஷினி முகத்தை திறந்து வச்சிருக்கா அப்படின்னு வந்து கேட்க நேரம் அவள் சாதா மேக்கப்பு, இது ஸ்பெஷல் மேக்கப்பு அப்படின்னு வந்து சொல்லி செம காமெடியாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் நம்ம சிந்தாமணி அப்படியே காரில் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம சுபத்ரா என்ன இது ஸ்ரீஜா எதுக்காக முகத்தை மூடி வச்சிருக்கா, அது ஸ்பெஷல் மேக்கப்பு, ஓமகுண்டத்துலேருந்து வர புகை எல்லாம் ஒத்துக்கிடாதான், அதுக்காக தான் இந்த ஸ்பெஷல் மேக்கப்பு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்னம்மா கல்யாணம் ஒரு வாழ்நாள்லே முக்கியமான கட்டம், அன்னைக்கு வர முகத்தை மூடிட்டு இருக்கணுமா, வந்தவங்க எல்லாம் பொண்ணுக்கு முகத்தை பார்க்கணுன்னுலாம் இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அது பிரச்சனை இல்லை, ஃபோட்டோஸுக்கு இந்த முகத்திரையை வந்து விளக்கிடலாம் அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் சரி அப்படின்னு வந்து ஸ்டேஜுக்கு வந்து நம்ம ஸ்ரீஜாவை கூட்டிகிட்டு போ வர்ஷினி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே என்னன்னா நம்ம விஷால் வந்து ஸ்ரீஜா கழுத்தில் தாலி கட்ட போகிறோம் அப்படின்னு வந்து தயாராக வந்து நிற்கிறாங்க. அப்போதான் ஏன் பொண்ணு முகத்தை மூடி இருக்கு அப்படின்னு வந்து ஒரு சலசலப்பு வருது. இது ஸ்பெஷல் மேக்கப்பு, ஃபோட்டோவுக்கு வந்து நல்லா இருப்பா பொண்ணு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ தாலி கட்ட நேரம் முகம் மூடி தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்கங்க. ருக்குமணி இந்த சைடு பார்த்தோன்னா எங்க இசையை காணல, ஸ்ரீஜா கழுத்துல விஷால் தாலி கட்ட போறான்னு ஒரு மூலையிலேருந்து அழுதுட்டு இருப்பாளா இருக்கும், இருந்துட்டு போட்டோம், அவ இருந்தாலே இங்க பிரச்சனை தான் அப்படின்னு வந்து என்ன நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நடந்தா அது போதும் அப்படின்னு வந்து ருக்கு பயங்கரமா வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா அக்கா நீ பயப்படாத, நான் இருக்கிறேன், நீ நல்லதுக்கு தான் செய்த, இதெல்லாம் இந்த குடும்பத்தோட நலனுக்கு, சீக்கிரமா எல்லாத்துக்கும் உண்மை தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இசைக்கு தைரியம் கொடுத்து வர்ஷினி வந்து இருக்க வைக்கிறாங்க. நம்ம மாப்பிள்ளை வந்து தாலி கெட்டட்டும், அதுக்கு ஆசீர்வாதம் தாலியை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு வந்து ஆசீர்வாதம் எல்லாத்துக்கிட்டே வாங்கிக்கிறாங்க. தாலியை கொண்டு கொடுக்குறாங்க. அதோட பார்த்தோன்னா மாப்பிள்ளைக்கு கையில தாலியை கொடுத்து இந்த பாருங்க நீங்க வந்து தாலி கட்டலாம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம இசைக்க காலத்துல நம்ம ஸ்ரீஜான்னு நினைச்சி நம்ம விஷால் வந்து தாலியை கட்டிடுறாங்க. தூக்கி வாரி போடுது. அதோட பார்த்தோன்னா நம்ம இசைக்கு இந்த முடிவை நான் எடுத்தது அத்தை உங்க நலனுக்காக தான், இல்லைன்னா ஸ்ரீஜா வந்து உங்க குடும்பத்தை அழிச்சிருவா அப்படின்னு வந்து மனசுல நினைக்கிறாங்க. உடனே வந்து சரி இனி முந்தானைய விளக்கலாமே, யாமனா மாப்பிள்ளை வந்து பொண்ணுக்கு நெத்தியில பொட்டு வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் வேற வழி இல்லை, விலைக்கு தான் தீரணும். அதுக்கு வந்து பொண்ணு வந்து நம்ம இசை வந்து அப்படியே இருக்காங்க. என்ன ஸ்ரீஜா நீ அப்படியே இருக்க, இனி முந்தானையை எடுக்கலாம்லாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம பியூட்டி பார்லர்ல ஞாபகம் வந்து ஒரு ரூமுக்குள்ள அடைச்சிட்டு இருந்த ஸ்ரீஜா அடிச்சு புரண்டு வந்து ஓடி வராங்க. இங்க வந்ததும் அவங்க அப்படியே வந்து மிரண்டு போறாங்க. எப்படி நான் இந்த சுபத்ராவா குடும்பத்தை பழி வாங்கணும்னு நினைச்சு, ஆனா அதுக்கு முன்னாடி என்ன ஓரங்கட்டிட்டு இந்த வர்ஷினிய இசையும் இப்படி ஒரு வேலையை பண்ணிடுறாங்க அப்படின்னு வந்து கொதித்து எழுந்து நிப்பாட்டுங்கன்னு சொல்றாங்க. இங்க தாலி கட்டியே முடிஞ்சிட்டு இங்க வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னா யார் இது அப்படின்னு வந்து திருப்பி பாக்குறாங்க. பானுமதிக்கு பயங்கர ஸ்ட்ராக்கு. ஸ்ரீஜா இங்க இருக்கா. சுபத்ரா அப்படியே அதிர்ச்சியில நிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு ஸ்ரீஜா, நீ என் பொண்ணு இல்லாட்டினா யாரு பொண்ணு, இசையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுறாங்க. முகத்தை நீக்கு, துணியை எடு இசை அப்படின்னு வந்து கத்துறாங்க. இசை துணியை எடுக்கிறாங்க. அப்பதான் இசை அப்படியே அழுத கோலத்துல நிக்கிறாங்க. ஏன் இப்படி வந்து விஷால் கையால தாலி கட்டணும்னு நீ இப்படி ஒரு டிராமாவை பண்ணிட்டு என் கண்ணுலயே முழிக்காத இசை அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. அம்மா நிறுத்துங்க அப்படின்னு வந்து ராகவ் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாருங்கம்மா, உங்க நலனுக்கு தான் வந்து இசை வந்து விஷால் கையால தாலி கட்டியிருக்கா. என்னடா சொல்ல, செய்யதெல்லாம் செய்துக்கிட்டு இப்ப யார் நலனுக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்தெழுந்து கேட்க நேரம் தான் இந்த ஸ்ரீஜா பயங்கர கொலகாரி. இப்ப கூட அவ ஃப்ரெண்டு ரம்யாவை கொலை பண்ணிட்டு தான் விஷால் கையால தாலி கட்டணும்னு வந்திருக்கா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அரண்டு போய் நிக்கிறாங்க. அதுவும் இல்லம்மா, இவ வந்து நம்ம வீட்டுக்கு மருமகளா வர்றது விஷால லவ் பண்ணதுக்கு அப்படின்னு எல்லாம் நீ தயவு செய்து தப்பா நினைச்சிடாத. இவ இந்த குடும்பத்தை பழி வாங்கதா, அவங்க அம்மா சின்ன வயசுல செத்தாங்களா, அவங்க சாவுக்கு நீதாம்மா காரணமா, நான் எப்படிடா காரணம் ஆக முடியும் அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் அவங்க அம்மா ஒரு காம்படிஷன்ல பாட்டு பாடினாங்களா, அதுல வந்து அந்த கோப்பை ஒரு சின்ன பிள்ளைக்கு நீ வந்து அவங்ககிட்ட இருந்து பறிச்சு கொடுத்துட்டியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அப்படியே பயங்கரமா வந்து நம்ம சுபத்ரா வந்து என்ன என்னை பழி வாங்கிறதுக்கு அவ பொண்ணா நீ வந்திருக்கிறியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து துடிச்சு போறாங்க. இதெல்லாம் உண்மையா ஸ்ரீஜா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமா சுபத்ரா, உன்னை 20 வருஷமா நானும் எங்க அப்பாவும் பழி வாங்கணும்னு காவல் இருக்கோம். ஆனா இப்போ இந்த இசையும் வர்ஷினியும் சேர்ந்து அதெல்லாம் கெடுத்துட்டாங்க. ஆனா ஒண்ணு, நான் இவங்களை நல்லாவே வாழ விட மாட்டேன் நான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் தான் பானுமதிக்கு அப்படியே அரண்டு போறாங்க. ஸ்ரீஜாவை வச்சு நான் சுபத்ராவை பழி வாங்கிடலான்னு நினைச்சேன், ஆனா இப்படி எல்லாம் மோசம் போயிட்டே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிக்கிறாங்கங்க பானுமதி.